வாசந்தி அப்படிங்கிற கிராமத்துல சோமு அப்படிங்கிற குருவி தன்னோட குழந்தைங்க கூட வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. சோமு குருவி ஆத்துல இருந்து மீன் புடிச்சு அதை வித்து தன்னோட பசங்களை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. பாருங்க பசங்களா, நீங்க நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும். நீங்க மட்டும் நல்லா படிக்கலனா இங்க பாருங்க, நீங்க கூட என்ன மாதிரி மீன் பிடிச்சுதான் வாழணும். இப்படி சோமு குருவி சொன்ன உடனே சோமு குருவியோட பசங்களான பண்டி குருவி இப்படி கேட்டுச்சு. அம்மா, ஏம்மா உன்னை நீயே கேவலப்படுத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க? மீன் பிடிக்கிறது, மீன் பிடிச்சுக்கிட்டே பசங்களை வளர்க்கறது சாதாரணமான விஷயம் இல்லம்மா. இனிமே நீங்க எப்பவுமே உங்க வேலையை கேவலப்படுத்தி பேசாதீங்கம்மா. நீங்க எந்த தப்புமே செய்யாம எங்க வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்கறீங்க. இப்படி பண்டி குருவி சொல்லுச்சு. அப்போ சோமு குருவி சந்தோஷத்துல கண்ணீரை விட்டுக்கிட்டு, சரி பண்டி, இனிமே எப்பவுமே அப்படி பேச மாட்டேன். சரி ஸ்கூலுக்கு வாங்க போலாம், டைம் ஆயிடுச்சுன்னா வர வேண்டான்னு சொல்லுவாங்க. இப்படி சோமு குருவி தன்னோட பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு. பசங்க கிளம்பி ஸ்கூலுக்கு போன உடனே சோமு குருவி தன்னோட இருக்கிற வலைய எடுத்துக்கிட்டு மீன் பிடிக்க வந்துச்சு. அப்பவே ஆத்துல மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கிற மத்த பறவைங்க சோமு குருவிய பார்த்து, என்ன சோமு, இன்னைக்கு கூட இவ்ளோ லேட்டா வந்திருக்க? நீ வர்றதுக்குள்ள நாங்க எல்லாருமே எவ்வளவு மீனை பிடிச்சிருக்கோம் பாரு. சரி சரி வா, சீக்கிரமா வந்து மீன் பிடி. அப்படி கிளி சோமு குருவிய அவசரப்படுத்துச்சு. அப்போ சோமு குருவி, கிளி, உனக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்ல. காலையில பசங்களை எழுப்பி அவங்கள ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ள அது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா? மீன் பிடிக்கிறதோட ரொம்ப கஷ்டம். இங்க பாரு, இப்பதான் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி நானும் மீன் பிடிக்க வந்தேன். இப்படி சோமு குருவி தன்னோட வலைய எடுத்து தண்ணிக்கு வீசிச்சு. இன்னைக்கு நம்ம இந்த மீனை பிடிச்சிட்டு போய் பக்கத்து ஊர்ல இருக்கிற சந்தையில விக்கலாம், அங்க நல்லா விலை கிடைக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் சொன்னாரு. இப்படி கிளி மெதுவா சோமு குருவியோட காதுல சொல்லுச்சு. அப்போ சோமு குருவி, ஆனா நம்ம எப்பவுமே கழுகுக்குத்தானே மீனை விக்கிவோம். நம்ம இந்த மீனை அவங்களுக்கு விக்கலனா அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க? இப்படி சோமு குருவி ரொம்ப பயந்துகிட்டே சொல்லுச்சு. அப்போ கிளி கொஞ்சம் கூட பயப்படாம, சோமு, நீ ஒரு பைத்தியக்காரி. நம்ம அந்த கழுகுக்கு பயந்துகிட்டே இருந்தா நம்ம வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும். நீ கவனிச்சியா, நம்ம எவ்வளவுதான் மீன் பிடிச்சாலும் இந்த குடிசை வீட்டுல தான் இருக்கோம். அந்த கழுகு மட்டும் பெருசா வீடு கட்டிக்கிட்டு நல்லா மெத்தையில வாழுது. அதுகிட்ட அவ்வளோ நிறைய பணம் இருக்கு, அதனால அவ்வளோ பெரிய வீட கட்டிருக்கு. இதுல என்ன தப்பு இருக்கு? சோமுக்குருவி, நீ ஒரு பைத்தியக்காரி மட்டும் இல்ல, நீ தெளிவில்லாதவ. அந்த கழுகு நம்ம கிட்ட மீனை ரொம்ப குறைவான விலைக்கு வாங்கி, அது மட்டும் நம்ம கிட்ட இருந்து வாங்குன மீனை கொண்டு போய் பட்டணத்துல அதிக விலைக்கு வித்துட்டு வருது. நம்ம கழுகுக்கு தெரியாம சந்தைக்கு கொண்டு போய் விக்கலாம்.
கிளி, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் அப்படி பண்ணா அந்த கருட கழுகு சும்மா இருக்குமா சொல்லு? எனக்கு தெரியும் குருவி, அதுக்குதான் எல்லாரையுமே சம்மதிக்க வச்சேன். எல்லாருமே இந்த மீனை கொண்டு போய் சந்தையில தான் விக்க போறாங்க. இப்ப நீ மட்டும் என்ன பண்ண போற? இப்படி கிளி கேட்ட உடனே குருவி கூட கிளி சொன்னதை பத்தி கொஞ்ச நேரம் யோசிச்சு சரியான ஒரு முடிவை எடுத்துச்சு. சரி கிளி, நீ என்ன சொல்றியோ அப்படியே ஆகட்டும். இந்த மீனை சந்தைக்கு கொண்டு போலாம் வா. இப்ப சொன்னியே, இது சரியா இருக்கு. சரி வா, எல்லாரும் சேர்ந்து சந்தைக்கு போலாம். இப்படி கிளி எல்லாருகிட்டயும் சத்தம் போட்டு சொல்லிச்சு. எல்லா பறவைங்களும் மீனை கொண்டு போய் சந்தையில வித்தாங்க. இந்த விஷயம் கருடா கழுகுக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ கருடா கழுகு கோவமா மீன் பிடிக்கிற பறவைங்களை பார்க்க வந்துச்சு. என்ன சோமு, என்ன எல்லா பறவைங்களும் சேர்ந்து எனக்கு தானே மீன் விக்குவீங்க? இன்னைக்கு மட்டும் என்ன எல்லாரும் கூட்டமா போய் சந்தையில வித்துட்டு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? இப்படி கருடா கழுகு சத்தம் போட்டு கேட்டுச்சு. அப்போ சோமு குருவி பயந்துகிட்டே, ஐயோ கருடா கழுகு, அப்படி இல்லைங்க, சந்தையில எல்லாருமே மீனை அதிக விலைக்கு விக்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சு, அதுக்கு தான் போனோம். கருடாவோட கோவத்தை பார்த்து கிளி அங்கிருந்து பறந்து போச்சு. அப்போ கருடா கழுகுக்கு இதுக்கெல்லாமே காரணம் சோமு குருவி அப்படின்னு நினைச்சிச்சு. ஓஹோ, மார்க்கெட்டுல உங்களுக்கு அதிக விலை கிடைச்சதுன்னு எல்லாருமே சந்தைக்கு கொண்டு போய் வித்தீங்களா? நாளையில இருந்து எப்படி விக்கிறீங்கன்னு பாக்குறேன். இப்படி கருடா கழுகு கோவத்துல அங்கிருந்து கிளம்பி போச்சு. இப்படி மறுநாள் எல்லா பறவைங்களும் சேர்ந்து மீன் விக்கிறதுக்காக மீனை எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு வந்தாங்க. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, ஃப்ரெஷ்ஷான மீன் இப்பதான் பிடிச்சிட்டு வந்திருக்கோம், ரொம்ப குறைவான விலையில நல்ல மீன். இப்படி குருவி மத்த பறவைங்க எல்லாருமே மீன் வித்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எவ்வளோ கத்துனாலும் யாருமே வந்து மீனை வாங்கிக்கவே இல்ல. இப்படி சாயங்காலம் வரைக்கும் எல்லா பறவைங்களும் கத்தி கத்தி தொண்டை தண்ணி தான் வத்தி போச்சு. ஆனா எந்த பறவையும் ஒரு மீனை கூட வாங்கல. இப்படி ஒரு மீனை கூட விக்க முடியாம எல்லா பறவைங்களும் வெறும் கையோட காட்டுக்கு வந்தப்போ அங்க கருடா கழுகு, பாத்தீங்களா என்கிட்ட வச்சுக்கிட்டா என்ன நடக்கும்னு? நீங்க எல்லாருமே நான் சொன்ன விலைக்கு மீனை எனக்கு தான் விக்கணும். ஒண்ணுமே இல்லைனாலும் ஒருவேளை சாப்பாடு சாப்பிடுறதுக்காவது உங்களுக்கு காசு இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இதுக்கெல்லாம் காரணம் இந்த கருடா கழுகுன்னு எல்லாருமே கோவப்பட்டாங்க. இப்படி மறுநாள் மீன் பிடிக்கிற இடத்துல எல்லா பறவைங்களும் கூட்டம் சேர்ந்தாங்க. நம்ம சந்தைக்கு போய் எவ்வளவுதான் மீன் வித்தாலும் யாருமே நம்ம கிட்ட வாங்கிக்க மாட்டாங்க. இப்படியே இருந்தா நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு கூட வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்க முடியாது. நம்ம எப்பவும் போல அந்த கருடாவுக்கே மீனை விக்கலாம். இப்படி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு சொல்லிச்சு. அப்போ சோமு குருவி தைரியமா, நம்ம பயத்தை தான் அந்த கருடா கழுகு லாபமா வச்சிருக்கு. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வேற சந்தைக்கு கொண்டு போய் வித்துட்டு வரலாம் வாங்க.
இப்படி எல்லா பறவைங்களுக்கும் தைரியம் சொல்லி இன்னொரு சந்தைக்கு போய் மீனை வித்தாங்க. சோமு, நீ மட்டும் எங்களுக்கு ஒரு முடிவை சொல்லலைன்னா நாங்களும் எப்பவும் போல எங்க மீனை அந்த கழுகுக்கே வித்திருப்போம். இப்படி பறவை சோமு குருவிய புகழ்ந்துச்சு. இந்த விஷயம் கருடா கழுகுக்கு தெரிஞ்சு மறுபடியும் கோவமா, இந்த பறவைங்களுக்கு என்ன பண்றது, இதுக்கு ஒரே வழிதான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மறுநாள் குருவி, பறவை, கிளி மீன் பிடிக்க வந்தப்போ கழுகு கூட நிறைய பறவைங்களை கூட்டிக்கிட்டு ஆத்தங்கரைக்கு வந்திருந்துச்சு. வா குருவி வா, இனிமே நீங்கெல்லாம் எப்படி இங்க மீன் பிடிக்கிறீங்கன்னு நான் பாக்குறேன். நான் கவர்மெண்ட்ல இருந்து இந்த ஆறை லீஸுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் யாருமே இங்க மீன் பிடிக்க முடியாது. இதுல மீன் பிடிக்க எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. நீங்க இங்க மீன் பிடிக்கணும்னா நான் குடுக்கற கூலிய வாங்கிக்கிட்டு மீனை பிடிச்சி எனக்கு தான் கொடுக்கணும். இப்படி மீன் பிடிச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கூலிய நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் ரொம்ப கவலைப்பட்டு யோசிச்சாங்க. ஆமா, நீங்க எப்படி இந்த கவர்மெண்ட் ஆறு அப்படின்னு இத போய் லீஸுக்கு எடுக்க முடியும்? நாங்க எங்க தாத்தா முத்தாத்தன் காலத்துல இருந்து இந்த ஆத்துல தான் மீன் பிடிக்கிறோம் அப்படின்னு போராட்டம் பண்ணனாங்க. நீங்க எங்கிட்ட எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் நீங்க சொல்றது எதுவுமே நடக்காது. உங்க பசங்க ஒரு வேளையாச்சு வயிறு நிறைய சாப்பிடணும்னா நான் சொல்றது கேளுங்க. அப்படி சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம வேலைக்கு ஒத்துக்கிட்டாங்க. சோமு குருவி மாத்திரம் போல. சோமு குருவி சின்ன சின்னதா ஏதோ வேலை செஞ்சு பொழைச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி ரொம்ப நாளுக்கு அப்புறம் சோமு குருவி சேர்த்து வச்ச காசெல்லாம் செலவானதுனால, பண்டி, நான் உங்களை படிக்க வைக்க மாட்டேன். உங்களை படிக்க வைக்க என் கையில காசு இல்ல. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. அப்படி சொன்ன உடனே பண்டி குருவி, அம்மா, எங்களுக்கு உங்களுக்கும் அந்த கருடா கழுகு நடுவுல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? நீங்க எதுக்குமா அந்த கருடா கழுகு கிட்ட வேலை செய்யணும்? நீங்க நல்லா மீன் ஃப்ரை செய்வீங்க. நீங்க ஆத்துல மீன் பிடிச்சு அந்த மீனை சந்தைக்கு கொண்டு போய் அங்க ஒரு சின்ன கடை போட்டு மீனை ஃப்ரை பண்ணுங்கம்மா. யாருமே சந்தையில மீன் கடைய வைக்கவே இல்ல அப்படின்னு பசங்க சொன்ன உடனே சோமு குருவிக்கு கூட அந்த ஐடியா ரொம்ப பிடிச்சு போச்சு. உடனே குருவி சந்தையில மீன் ஃப்ரை கடைய ஆரம்பிச்சிச்சு. இப்படி குருவி மீனை வாங்கி அத வறுத்து வித்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த மீன் ஃப்ரை நல்லா இருந்ததுனால நிறைய பறவைங்க வந்து வாங்கி தின்னுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அந்த ஓட்டலை ரொம்ப பெருசாக்கிச்சு சோமு குருவி. தன்னோட பசங்களை கூட ஸ்கூலுக்கு அனுப்பி படிக்க வச்சுச்சு. விஷயம் தெரிஞ்ச எல்லா பறவைங்களும் சோமு குருவி கிட்ட வந்து, சோமு, நீ உண்மையிலேயே பெரிய ஆள். அந்த கழுக பார்த்து நீ பயப்படாம வாழ்க்கையில முன்னேறி இருக்க. அந்த கழுகு எங்களுக்கு சரியா சம்பளம் கூட கொடுக்க மாட்டேங்குது. அந்த கழுக என்ன பண்றதுன்னு யோசிக்கிறோம். இதுல என்னோட வேலை என்ன இருக்கு?
அந்த கழுகுக்கு நீங்க மீன் பிடிச்சு குடுக்கலனா அந்த கழுகுக்கு யார் மீன் பிடிச்சு கொடுப்பா? அப்போ அதுக்கு திமிரு அடங்கும் இல்ல. அப்படி சொன்ன உடனே அன்னையில இருந்து பறவைங்க எல்லாம் அதுக்கு ஒத்துக்கிட்டு மீன் பிடிக்க போகவே இல்ல. அதனால கழுகுக்கு கூட ரொம்ப நஷ்டம் வந்து பறவைங்க கேட்ட சம்பளத்தை கொடுத்துச்சு. ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற குருவி ஒரு மரத்துக்கடியில ரொம்ப ருசியான ஸ்வீட்டுங்களை வித்துக்கிட்டு அந்த ஸ்வீட் வியாபாரத்துல இருந்து வர பணத்துல தன்னோட குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்துச்சு. தீபாவளி பண்டிகை வருதுல்ல, ஸ்வீட்டுங்க ரொம்ப நல்லா வியாபாரம் ஆகும். என் கூட சேர்ந்து வியாபாரம் பண்றதுக்கு இந்த ஸ்வீட் கடையில யாரையாவது வேலைக்கு வச்சுக்கணும். ஆனா நம்பிக்கையா வேலைக்கு எந்த குருவி கிடைக்கும்? இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கிளி வந்துச்சு. என்ன குருவி, உனக்குள்ள நீயே பேசிக்கிட்டு இருக்க? நீ வரலையேன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன், அதான் இப்ப வந்துட்டேனே. என்ன விஷயம்? தீபாவளி பண்டிகை வந்துகிட்டு இருக்கு, நிறைய ஸ்வீட்டுங்க வியாபாரம் ஆகும். நான் ஒருத்தியே எவ்வளவு ஸ்வீட் செய்வேன் சொல்லு? அதுக்குதான் நம்பிக்கையா வேலைக்கு யாராவது கிடைப்பாங்களான்னு தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்கேயோ இல்ல குருவி, உன் கண்ணு முன்னாடியே நிக்கிறேன் பாரு. என்னோட கண்ணு முன்னாடியா? ஆமா குருவி, உன் கண்ணு முன்னாடிதான். ஏன் முன்னாடி நீதான் இருக்க கிளி? நான் தான் குருவி, என்னையே நம்பிக்கை இருக்கிறவன்னு நினைச்சு உன் கூட வேலைக்கு வச்சுக்கோ. உனக்கு நம்பிக்கையா நீ வேலை சொல்லி கொடுத்தா அதையே செய்யறேன். உன்னோட டைலாக் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா அந்த மாதிரி டைலாக் உனக்கு ஒத்து வராத கிளி. நீ இந்த மாதிரி வேலைக்கு லாயக்கில்ல. என்ன குருவி, என்ன பேசுற? உங்ககிட்ட டெய்லி எப்படி பேசுறேனோ அப்படிதான் இப்பவும் பேசுறேன். என்ன வேலைக்கு வச்சுக்கோ குருவி, நீ சொன்ன வேலைய நான் செய்யறேன். இப்ப எனக்கு அவசியம் இல்ல கிளி, எனக்கு அவசியம் வரும்போது சொல்லி அனுப்புறேன். அது வரைக்கும் வேற ஏதாவது வேலை செஞ்சுக்கோ. அது இல்ல குருவி, நான் என்ன சொல்றேன்னா, உன்னோட பேச்ச எனக்கு இப்போ கேட்க முடியாது கிளி. சரி குருவி, எனக்கு ஒரு 10 ரூபாக்கு ஸ்வீட் கொடு. 10 ரூபாக்கு ஒரு சின்ன லட்டு தான் வரும். சரி சரி, அதையே குடு. நீ செய்யற ஸ்வீட்டு ரொம்ப நல்லா இருக்கும், அதை நான் சாப்பிடலன்னா எனக்கு மனசே ஆறாது. உன்னை வேலைக்கு வச்சுக்கிட்டா நீ வேலை செய்யறது கம்மி, சாப்பிடுறது அதிகம். நீ எப்படியும் ஒரு நாளைக்கு 1 கிலோ ஸ்வீட் தின்னுவ. 1 கிலோக்கு 600 ரூபா. சும்மா இரு குருவி, யாராவது கேட்டா உண்மைன்னு தான் நினைக்குவாங்க. உண்மையிலேயே என்ன பார்த்து சொல்லு, என் உருவத்தை பார்த்தா 1 கிலோ ஸ்வீட் திங்கிற மாதிரியா இருக்கு? உங்ககிட்ட எதுக்கு கிளி எனக்கு தகராறு? நீயே காசு கொடுத்து இங்க வேலைக்கு வந்தாலும் உன்னை நான் வேலைக்கு வச்சுக்க மாட்டேன். அப்படி சொல்லி குருவி கிளிக்கு ஒரு சின்ன லட்டை கொடுத்துச்சு. கிளி அந்த ஸ்வீட்டை வாங்கிக்கிட்டு எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. அதே காட்டுக்குள்ள ஒரு திருட்டு காக்கா குருவியோட ஸ்வீட் கடைய திருட்டுத்தனமா பாத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த குருவி ஸ்வீட்டை நல்லா வித்து வித்து காசை அந்த வீட்டுக்குள்ளதான் ஒளிச்சு வச்சிருக்கு. இதுதான் சரியான நேரம். குருவி எப்படியும் ஷாப்ல இருக்கு, நான் அதோட வீட்டுக்கு போய் பாக்குறேன்.
அப்படி சொல்லி அங்கிருந்து பறந்து குருவியோட வீட்டுக்கு வந்துச்சு. வீடு பூட்டு போட்டு இருந்துச்சு. ஜன்னலுகிட்டயும் வந்து பாத்துச்சு, ஜன்னலும் மூடி இருந்துச்சு. இப்படி அந்த திருட்டு காக்கா குருவியோட வீட்டுக்குள்ள போவ ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு பாத்துக்கிட்டே சுத்திக்கிட்டு இருந்துச்சு. இப்படி அந்த காக்கா எப்படியாவது குருவியோட வீட்டுக்குள்ள போனோம் அப்படின்னு அந்த மரத்து மேல உக்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கும்போது கீழே ஒரு பெரிய கல் இருந்தத பாத்துச்சு. வாரே வா, இந்த கல் எடுத்து ஓட்ட உடைச்சிட்டா ஓடு உடைஞ்சு போயிடும். இப்படி அந்த கல்லை கொண்டு வந்து குருவியோட வீட்டு மேல போட்டுச்சு. ஓடு உடைஞ்சு போச்சு. காக்கா குருவியோட வீட்டுக்குள்ள வந்துச்சு. இப்படி காக்கா கட்டில மேல உக்காந்துகிட்டு வீட்டை சுத்தி பாக்கும்போது அங்க ஒரு கூண்டுக்குள்ள தங்கத்தை பாத்துச்சு. ரொம்ப ஆசையா அந்த தங்கத்தை எடுக்கிறதுக்காக கூண்டுக்குள்ள போச்சு. அவ்வளவுதான், கூண்டுக்குள்ளேயே மாட்டிக்கிச்சு. காக்கா அந்த கூண்டுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு வெளிய வரணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு பாத்துச்சு. ஆனா காக்காவுக்கு அந்த கூண்டுல இருந்து வெளியே வரவே முடியல. இப்படி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அழுந்துகிட்டே இருந்துச்சு. நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. குருவி ஸ்வீட் கடைய சாத்திட்டு வீட்டுக்கும் வந்துருச்சு. உடஞ்சிருக்கிற அந்த ஓட்டையும் கூண்டுக்குள்ள மாட்டிருக்கிற காக்காவும் பார்த்து விஷயம் புரிஞ்சு போச்சு. நீ என் வீட்டுக்குள்ள திருட்டுத்தனம் செய்ய வந்திருக்கேன்னு எனக்கு விஷயம் நல்லாவே புரிஞ்சு போச்சு. எல்லா பறவைங்களையும் கூப்பிட்டு நீ செஞ்ச விஷயத்த சொன்னா என்ன நடக்கும்? அப்படி சொன்ன உடனே காக்கா, அந்த மாதிரி மட்டும் செய்யாத குருவி, இவ்ளோ வருஷமா நான் காப்பாத்திக்கிட்டு வந்த மரியாதை போயிடும். நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன். என்ன பத்தி எந்த பறவைங்கிட்டையும் சொல்லாத. அப்படி சொன்ன உடனே குருவி கொஞ்ச நேரம் யோசிச்சு, நாளையில இருந்து நீ என் கூடயே வேலை செஞ்சுக்கிட்டு ஸ்வீட் செய்யறதுக்கு எனக்கு உதவி செய்யணும். செய்யறேன் குருவி, கண்டிப்பா செய்யறேன். எனக்கு சாப்பிட சாப்பாடு கொடுப்பதானே? சாப்பாடு குடுக்கறேன் காக்கா. வேலை வாங்கிக்கிட்டு சாப்பாடு கொடுக்காம இருப்பேனா? வயிறு நிறைய சாப்பாடு குடுக்கறேன். நானும் வேலை செய்யறேன் குருவி. இப்படி காக்காவும் குருவியும் பேசிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டாங்க. இப்படி ரெண்டு பேரும் கட்டில்ல படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காக்காவை கூட்டிக்கிட்டு குருவி ஸ்வீட் செய்ய வந்துச்சு. குருவி ஸ்வீட்ஸ செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காக்கா அதுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. குருவி, நான் ஒரு விஷயத்த சொல்றேன், நீ என்கிட்ட கோச்சிக்காத. சொல்லு காக்கா. எப்படியும் நம்ம ஸ்வீட் செய்யறோம் தானே, நம்ம ஷாப் முன்னாடி தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்டுன்னு போர்டு போடலாம். என்ன சொல்ற நீ? இப்ப நீ சொன்னியே அது சாதாரணமான யோசனை இல்ல, சூப்பர் யோசனை. சரி சரி, நீ கிளம்பி நீ சொன்ன மாதிரி ஒரு போர்டு எழுதிட்டு வந்து போடு. சரி குருவி, போயிட்டு வரேன். டிராயர்ல காசு இருக்கு பாரு, கொஞ்சம் காசை எடுத்துட்டு போய் ஒரு போர்டு எழுதிக்கிட்டு சீக்கிரம் வந்துரு. சரி குருவி. அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. குருவி தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி கொஞ்ச நேரம் ஆச்சு. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் காக்கா தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்டு அப்படிங்கிற போர்டை கொண்டு வந்து போட்டுச்சு. அத குருவிக்கிட்டையும் காட்டிச்சு.
ரொம்ப நல்ல வேலை செஞ்சிருக்க காக்கா. குருவி, நீ மட்டும் பர்மிஷன் கொடுத்தனா நான் இந்த காட்டு முழுக்க ஒரு ஸ்பீக்கரை வச்சுக்கிட்டு எங்ககிட்ட தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் கிடைக்கும்னு அனௌன்ஸ் பண்ணுவேன். வேண்டாம் காக்கா, கொஞ்சம் ஸ்வீட்டை ஆர்டர் கொடுக்கறதுக்கு இருக்கு. நீ போய் அந்த ஸ்வீட்டை கொடுத்துட்டு வரியா? எங்க கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லு குருவி. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கடைக்கு பறவை வந்துச்சு. அந்த பறவை ஷாப்ல இருக்கிற காக்காவை பார்த்து, ஏய் நீ என்ன இங்க? நான் இங்க வேலை செய்யறேன் பறவை. ஏ குருவி, உனக்கு இந்த காக்காவை பத்தி தெரியுமா இல்லையா? திருட்டுத்தனம் காக்கா தானே? ஆமாண்டி, சாதாரணமான திருட்டு இல்ல, பெரிய திருட்டு. என் வீட்ல இருந்து எவ்வளவு திருட்டுத்தனம் செஞ்சுக்கிட்டு போயிருக்குன்னு உனக்கு தெரியாது. அது குருவிய பாக்குறதுக்கு முன்னாடி பறவை, நான் இப்போ மாறிட்டேன். நான் உன்னை நம்ப மாட்டேன். சரிடி, நீ வந்த விஷயத்த சொல்லு. ஸ்வீட் கடைக்கு எதுக்காக வருவாங்க? ஸ்வீட் வாங்க தானே. எனக்கு தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் வேணும். தீபாவளிக்கு என் குடும்பமே வரப்போகுது. எனக்கு ஒரு ஒரு ஸ்வீட்ல ஒரு ஒரு கிலோ வேணும். எல்லாம் பேக் பண்ணி வச்சுடு, நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வரேன். உனக்கு வேலை இருந்தா நீ கிளம்பு, நான் காக்கா கிட்ட கொடுத்து அனுப்புறேன். வேண்டாம் வேண்டாம், நானே வந்து எடுத்துட்டு போறேன். அப்படி சொல்லி பறவை அங்கிருந்து பறந்து போச்சு. இங்க பாரு காக்கா, இந்த அட்ரஸுக்கு போய் இந்த ஸ்வீட்டை கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு குருவி காக்கா கிட்ட அந்த அட்ரஸ கொடுத்து விட்டுச்சு. இப்படி காக்கா அந்த ஸ்வீட்டை எடுத்துட்டு போய் டெலிவரி பண்ணி வந்துச்சு. தீபாவளி பண்டிகை கூட வந்துருச்சு. எல்லா பறவைங்களும் வீட்டு முன்னாடி விளக்கேத்தி வச்சாங்க. எல்லா பறவைங்களோட வீடு கூட விளக்குல ரொம்ப நல்லா தெரிஞ்சிச்சு. இப்படி குருவி காக்கா வீட்டுல சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குருவி எல்லா பறவைங்களுக்கும் ஃபோன் பண்ணி தன்னோட வீட்டுக்கு இருட்டாகும் போது வர சொல்லுச்சு. ஏன் குருவி எல்லாரையும் இங்க வர சொல்லிக்கிட்டு இருக்க? காக்கா, கழுகு, குருவி, பறவை, கொக்கு, நாங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸுங்க. நாங்க எல்லாருமே ஒன்னாதான் இருந்தோம். இப்ப வேலைக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில இருக்கோம். இப்ப எல்லாரும் அவங்கவுங்க வேலைய பாத்துக்கிட்டு இருக்கோம். நான் ஸ்வீட் கடை வைக்கும்போது எல்லாரும் எனக்கு உதவி செஞ்சாங்க. அந்த நன்றிய நான் எப்பவுமே மறக்க கூடாது. அதுக்குதான் தீபாவளிக்கு முந்தின நாளே எல்லா பறவைங்களுக்கும் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுவேன். எல்லாருமே வரேன்னு சொன்னாங்க. நீ ரொம்ப கிரேட் குருவி. நம்ம மத்தவங்களுக்கு செஞ்ச உதவிய எப்பவுமே ஞாபகத்துக்கு வச்சுக்க கூடாது. நம்மளுக்கு யாராவது உதவி செஞ்சாங்கன்னா அதை மறக்க கூடாது. அதுதான் நம்மளுக்கு நல்லதையே செய்யும். மறந்துட்டோம்னா அதனால நம்மளுக்கு கெட்டதுதான். அப்படி சொல்லி நிம்மதியா படுத்து தூங்கிச்சு. அக்காவுக்கு குருவி மேல இன்னும் கௌரவம் அதிகமாச்சு. அது மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் அதிகமாச்சு. மறுநாள் குருவி ஷாப்ப கூட திறக்காம வீட்லயே இருந்துச்சு. வாசப்படியில நின்னுக்கிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பறவை, கிளி, கொக்கு, கழுகு எல்லாருமே குருவியோட வீட்டுக்கு பேசிக்கிட்டே வந்தாங்க. எல்லாரையுமே பார்த்து குருவி சந்தோஷப்பட்டுச்சு. எல்லாருக்கும் ஸ்வீட் பாக்ஸ கொடுத்துச்சு. இதெல்லாம் எங்களுக்கு வேண்டான்னு சொன்னா நீ கேட்க மாட்டே இல்ல குருவி? நான் இருக்கிற வரைக்கும் எல்லா தீபாவளி பண்டிகைக்கு என்கிட்ட வரணும். நானும் உங்களுக்கு ஸ்வீட் கொடுப்பேன். கண்டிப்பா நாங்க வருவோம் குருவி.
இப்படி எல்லாருமே அந்த தீபாவளி பண்டிகை அன்னைக்கு குருவி வீட்லயே நல்லபடியா சாப்பிட்டாங்க. இப்படி அன்னைக்கு அங்கேயே உக்காந்து பேசி மறுநாள் அவங்க கிளம்பி போனாங்க. இப்படி இவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறது காக்காவுக்கும் பிடிச்சு போச்சு. இப்படி அன்னையில இருந்து காக்கா குருவிகிட்டயே இருந்து நம்பிக்கையா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.